அனைவருக்கும் வணக்கங்க. ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி கோவிலை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் கொங்கணாபுரம் ரோடு எட்டிக்குட்டை மேடு அப்படிங்கிற கிராமத்தில் தான் இந்த கோவில் இருக்குது. நம்ம மேல் படி ஏறி வந்ததுமே நம்ம மகாலட்சுமி நம்ம பார்க்கலாம். ஏற்கனவே இந்த கோவிலை பற்றி நான் போட்டிருக்கேன். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் விக்கிரகம் வச்சுருக்காங்க, அதையும் நான் காமிக்க போகிறேன். இப்போ நம்ம ஆதி மகாலட்சுமியை பார்த்துட்ருக்கோம். நம்ம என்ட்ரன்ஸ்லேயே சாமி இவங்க தான் இருப்பாங்க. உள்ளார இன்னொரு சின்ன விக்கிரகம் வச்சுருக்காங்க லட்சுமியோடது. இந்த கோவில் என்ன சிறப்பு அப்படின்னா உலகத்திலேயே முதல் முறையாக ஸ்ரீ ஸ்ரீ அதிர்ஷ்டலட்சுமி அப்படிங்கிற கோவில் இங்கே தான் கட்டியிருக்காங்க. அனைத்து செல்வங்களும் கொண்ட லட்சுமி இங்கே பார்க்கலாம். ஒவ்வொரு லட்சுமி சாமிக்கும் மாடம் அமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம ஆராத்தியை பார்க்கலாம் வாங்க. ஆராத்தி முடிஞ்சது நம்ம கோவிலில் வந்து ஒரு வலம் வருவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி வரும்போது எடுத்த வீடியோ தான் இது. ஒவ்வொரு மாடத்துலேயும் பாருங்கள் சுவாமி இருப்பாங்க. தனலக்ஷ்மி, கஜலட்சுமி அப்படின்ட்டு எல்லா வளமும் பெற்ற 16 செல்வங்களும் சொல்லுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி எல்லா லட்சுமி சாமியும் வச்சுருந்தாங்க. இந்த கோவிலில் சிறப்பு பூஜை வந்து பௌர்ணமி அன்னைக்கு நடக்குங்க, விளக்கு பூஜை பண்ணுவாங்க. இந்த பாருங்க குபேர கணபதி. நாங்கள் போன டைம் வரும்போது இந்த விக்கிரகம் வந்து தண்ணியில் இருந்தது, இப்போ எடுத்து வச்சுட்டாங்க. அடுத்து நம்ம ஒவ்வொரு லட்சுமியாக பார்த்துட்டு இங்கே பாருங்கள் இவ்வளோ அழகாக மாடம்லாம் கட்டி ஒவ்வொரு சாமிக்கும் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் இவர் ஹயக்ரீவர். இவர் வந்து நாங்கள் போன டைம் வரும்போது இல்லை, இப்போ தான் வச்சுருக்காங்க. படிக்கிற பசங்க எல்லோரும் ஹயக்ரீவருக்கு மாலை போட்டு கும்பிட்டாங்க அப்படின்னா அவர்களோட ஞாபக சக்தி அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்களும் யாராவது படிக்கிற பசங்க இதை கேட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கோவிலுக்கு நம்ம ஒரு முறையாவது வந்து பார்த்துடணுங்க. ஏன்னா எல்லா செல்வமும் பெற்ற லட்சுமி சாமி இங்கே தான் இருக்காங்க. அதை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னாவே எல்லா வளமும் பெற்ற மாதிரி தான் நம்மளுக்கு. அதுக்கு பிறகு எல்லாமே சுற்றி பார்த்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். முன்னாடி ஆஞ்சநேயர் இருக்கார். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் எல்லாருக்கும் வந்து சேரும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க.